அந்த மாதிரி ஒரு BEND அது. அந்த BEND பார்த்து சரி எல்லாரும் தான் பெண்டானாங்க, ஏன் OPS மட்டும்தான் அப்போ ஆனார்? அதுதான் பெண்டுடைய மகிமை. அப்போது ஜெயலலிதாவுக்கும் அவர் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணிவிட்டு மீதி காசு கொண்டு போய் கொடுக்குறாரு அந்த தேர்தல். அம்மா ஒன்றரை லட்ச ரூபா மீதிமான்னு. ஏய் what is this man, இவ்வளோ நேர்மையாக இருக்கே, அவன் இன்னும் நஷ்ட கணக்கு சொல்லி கூட அஞ்சு லட்சம் கேட்பான், பரவாயில்லையே மேன் நீ நல்லா இருக்கியே, உன்னை பற்றி தங்கச்சி சொல்லப்போ கூட நான் ஏதோ யோசித்தேன், BEND மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா நேர்மையாக இருக்க வந்துட்டேன்னு உடனே இது பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவங்களால தேர்தலில் நிற்க முடியல. அக்கா யார் அக்கா நம்ம நம்ம பெண்டே இருக்கார், அவரே பார்த்துக்குவார், முதலமைச்சராக போடலாம், திருப்பி கொடுத்துருவார். ஏன்னா முதலமைச்சர் பதவி திருப்பி கொடுக்குறது பெரிய விஷயங்க. இந்த என்டி ராமாராவ் ஆட்சிக்கு வந்தோடனே அவருக்கு ஹார்ட் சர்ஜரி பண்ண அமெரிக்காவுக்கு போனார். பாஸ்கர் ராவன் கூட, அண்ணா போனால் நான் பார்த்துக்கிறேண்ணா, நீ போய் சிகிச்சைலாம் முடிச்சுட்டு வா, உன் இதயம் பலமாகட்டும், போயிட்டு வான்னு. இங்கே போயிட்டு வரும்போது பார்த்தா அவர் இதயத்தில் பேரிடியாக தர முடியாதுன்ட்டாப்புல. நான் தான் என் முதலமைச்சர் போயான்ட்டாப்புல.